களப்பிரர் கிபி இருநூத்தி ஐம்பதிலிருந்து கிபி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து வரை மூன்று நூற்றாண்டுகள், அதாவது கிபி மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஆறாம் நூற்றாண்டு வரை தமிழகத்தை ஆட்சி செய்தவர்கள். சேர சோழ பாண்டிய மன்னர்களுக்கு வாரிசு இல்லை என்ற ஒரு காரணத்தினால் ஆரிஜின் எங்கன்னு தெரியாமலே வந்து களப்பிரர்கள் தமிழ்நாட்டை ஆண்டார்கள் என்பது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தின் இரண்ட காலம், ஏனென்றால் இந்த சூழ்நிலையில் வந்து ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழுல ஃபோர் எயிட்டி செவன் மதுரையில் வஜ்ரநந்தி திராவிட சங்கத்தை ஏற்படுத்துகிறார். ஸோ திராவிடம் வந்ததுனால தமிழ் பண்புகளுக்கு பண்பாடுகளுக்கு எதிரான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றது அப்படின்னு களப்பிரர் ஆட்சி குறிப்பிடுறாங்க. முழுவதுமாக சமண சமயத்தின் வளர்ச்சி, வடமொழி ஆதிக்கம் அப்படிங்கிறத குறிப்பிடுறோம். இலக்கிய சான்றுகளை பார்க்கும் பொழுது தமிழ் நாவலர் சரிதையில நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு வரையான பாடல்கள் களப்பிரரை பற்றி குறிப்பிடுகிறது. அப்புறம் மூன்று முக்கியமான களப்பிரர்கள் இலக்கிய சான்றுகளை சொல்றாங்க. அச்சுத களப்பாளன், கூற்றுவ நாயனார், அச்சுத விக்ராந்தன். அச்சுத களப்பாளன் என்பவர் வந்து நந்திமலையில் ஆட்சி செய்தார். சோழ நாட்டில் இருந்து தமிழகம் முழுவதும் ஆட்சி செய்தவர் அச்சுத களப்பாளன் என்று யாப்பருங்கலகம் என்ற இலக்கண நூலில் விருத்தியுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூற்றுவ நாயனரை பொறுத்தளவு நம்பியாண்டார் நம்பி குறிப்பிடுறாரு. பெரிய புராணத்தை பற்றி பேசும்போது கூற்றுவ நாயனார் குறிப்பிடப்படுகிறார். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான நம்பியாண்டார் நம்பி இவரை பற்றி குறிப்பிடுகிறார். அச்சுத விக்ராந்தன் அப்படிங்கிறவர் களப்புகழ நந்தன் என்ற புனைய பெயரை உடையவர். ஸோ இவரை பொறுத்தளவு ஐந்தாம் நூற்றாண்டில் பூம்புகார் நகரத்தில் புத்தக வித்தர் என்ற தமிழ் புத்த கவிஞர் பாலி மொழியில் வினய வினிச்சயம் என்ற நூலை எழுதியிருக்கிறார். அதில் இது சம்பந்தமான தகவல் இடம்பெறுகிறது. இது போக அகநானூறு, கல்லாடம் போன்றவையும் களப்பிரரை பற்றி குறிப்பிட்டிருக்கும் இலக்கிய சான்றுகள்.